அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதையின் தலைப்பு புதுமைப்பெண். வண்ணச் சீருடையில் வட்டமிடும் பட்டாம்பூச்சியே, வருங்கால தலைமுறையை வசப்படுத்தும் வள்ளலே, கானல் நீராய் தோன்றிய வாழ்க்கையை வென்றவளே, காலம் உன் காலடியில் மடியும் சூறாவளியாய், திக்குகளை அதிர வைக்கும் அன்பின் அவதாரமே, தினந்தோறும் தீபமாய் ஒளிரும் ஒளி விளக்கே, சிலையாய் நிற்க சிந்திக்காத சிற்பமே, சிவனின் உச்சியிலே பொங்கி வரும் பிரவாகமே, அழைத்தால் வருவாய் இன்முகத்துடன் உள்ளத்திலே, அடித்தால் நிமிர்வாய் மலையாய் அந்நொடியே, தங்கச் சிலையென மின்னும் தரம் குறையா பொன்னே, தட்டி பார்த்தால் உரசி பார்த்தால் தெறிக்கும் நெருப்பே, பாவை என்னும் பெயர் கொண்ட பதுமையே, பாங்காய் ஓடும் வரப்பில்லா ஓடையே, நாணலாய் அசைந்தாடும் மெல்லிய அன்னமே, நாணம் வந்தால் சீற்றமும் அடக்கமே, மெழுகாய் உருகி தன்னை இழக்காது மென்மையாய் உரக்க ஒளிர்பவளே புதுமைப்பெண். நச்சும் வெறியர்களின் பிடியில் சிக்காது நண்பனாய் திசை காட்டும் கலங்கரை விளக்கம். பேரலையும் புயலும் அசைக்காத ஆலமரம், ஆலமர விழுதாய் தாங்கி நிற்கும் பெண் வர்க்கம். ஆம், இப்புதுமை பெண். வாய்ப்புக்கு நன்றி.